சென்னையின் முக்கிய அரசியல் தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். திமுக மற்றும் அதிமுகவிற்கு டஃப் கொடுக்கும் வகையில் அரசியல் களத்தில் கலக்கியவர். சென்னை மாநகராட்சி தேர்தலில் சுயேட்சையாக நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்று திராவிட கட்சிகளுக்கு ஷாக் கொடுத்தவர். வடசென்னையில் முக்கிய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கை கடந்த ஜூன் மாதம் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். சென்னை பெரம்பூரில் உள்ள தனது புது வீட்டின் கட்டுமானத்தை பார்க்க சென்றவரை சுற்றி வளைத்த கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த கொலை தொடர்பாக சென்னை அண்ணா நகர் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் பதினோரு பேர் தஞ்சமடைந்தார்கள். இந்த நிலையில் அவர்களிடத்தில் நடத்தப்பட்ட முதல் கட்ட விசாரணையில் ரவுடி ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கவே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக தெரிவித்தார்கள். ஆனால் ஆற்காடு சுரேஷ் கொலைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என அவரது ஆதரவாளர்கள் உறுதியாக தெரிவித்தார்கள். இதனையடுத்து காவல் நிலையத்தில் திருவேங்கடம் என்ற குற்றவாளியை போலீசார் என்கவுண்டர் செய்த நிலையில் சிறையில் இருக்கும் மர்ம நபர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக பரபரப்பு வாக்குமூலமும் கொடுத்தார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்னால் திரைமறைவில் பல முக்கிய தலைகளும் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அதிமுக, திமுக, CONGRESS, பாஜக, தமிழ் மாநில CONGRESS என பல கட்சி நிர்வாகிகளும் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் CONGRESS கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருந்த அஸ்வத்தாமனும் கைது செய்யப்பட்டார். அப்போது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கும் தனக்கும் இடையே மோதல் இருந்ததாக வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிறையில் இருந்த அஸ்வத்தாமனின் தந்தையும் பிரபல தாதாவுமான நாகேந்திரன் ஸ்கெட்ச் போட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அவரையும் கைது செய்தார்கள். தற்போது வரை இருபத்தி எட்டு பேர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டார்கள். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல ரவுடிகளை போலீசார் தேடி வந்த நிலையில் காக்காத்தோப்பு பாலாஜி மற்றும் சீசிங் ராஜா ஆகிய இரண்டு பேர் அடுத்தடுத்து என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். இந்த கொலை வழக்கு இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இன்னும் சம்போ செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்து தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். அந்த வகையில் தற்போது போலீசார் ஐயாயிரம் பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். எழும்பூர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் எழுநூத்தி ஐம்பது ஆவணங்கள் இணைக்கப்பட்டு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக வேலூர் சிறையிலிருந்து திட்டம் போட்ட பிரபல ரவுடி நாகேந்திரன் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவது குற்றவாளியாக தலைமறைவாக உள்ள சம்போ செந்தில் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. மூன்றாவது குற்றவாளியாக CONGRESS கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி அஸ்வத்தாமன் பெயர் இடம்பெற்றுள்ளது. ஸ்கிராப் பிசினஸ், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனையின் காரணமாக சென்னையில் உள்ள பல ரவுடிகள் இணைந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையை எப்படி அரங்கேற்றினார்கள், கைது செய்யப்பட்டுள்ள இருபத்தி எட்டு நபரின் கொலையில் பங்கு என்ன, முழு விவரங்களையும் குற்றப்பத்திரிகையில் போலீசார் இணைத்திருப்பதாகவும் தகவல் தெரிவித்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.